என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 18ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு இரத்தப்பழி தலையின் மேல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-11 வரை. உங்கள் இரத்தப்பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும். அப்போஸ்தலர் 18:6. அத்தேனே பட்டணத்தில் பவுல் தன் ஊழியத்தை முடித்த பின்பு கொரிந்து என்ற பட்டணத்திற்கு போய் அங்கே 1.5 ஆண்டு காலம் உபதேசித்தார். பெரோயாவிலும் இவர் விட்டு வந்த ஊழியர்களான சீலாவும் தீமோத்தேயுவும் வந்து இவருடன் சேர்ந்து கொண்டார்கள். இந்த கொரிந்து பட்டணத்தில் உள்ள ஒரு சிறப்பு, பவுல் அங்கே தங்கி கூடார தொழிலும் செய்து வந்தார். எல்லா ஊர்களிலும் பவுல் தொழில் புரிவதற்கான வாய்ப்பு இருந்ததாக தெரியவில்லை. ஊழியர்களை காணிக்கை மூலம் நாம் தாங்கி வந்தாலும் ஒரு சிலர் தங்கள் பிழைப்புக்கானதை பிறரிடம் எதிர்பார்ப்பதில்லை. இது ஒரு நல்ல முன்மாதிரியே. காணிக்கையை நம்பி வாழும் அநேக ஊழியர்களின் கவனம் ஆத்துமாக்களின் மீதல்லாமல் காணிக்கை மீதே செல்கிறது. காணிக்கை தருவோரையே மதிக்கும் போக்கும் உருவாகிறது. ஒரு நல்ல நண்பரை நான் அறிவேன். அவர் அரசு நிறுவனத்தில் அதிகாரியாக பணியாற்றி கொண்டே ஓய்வு நேரங்களில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வந்தார். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர் ஓய்வூதியம் பெற தகுதி பெற்றவராகும் போது தன் அரசு பணியை துறந்துவிட்டு முழு நேர ஊழியம் செய்ய முன்வந்தார். எந்த காணிக்கையையும் அவர் யாரிடமிருந்தும் எதிர்பார்ப்பதில்லை. என் கடன் ஆண்டவருக்கு பணி செய்து வாழ்வதே என்று தன் தாலந்துகளையும் நேரத்தையும் முழுக்க முழுக்க ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்து விட்டார். பவுலடிகளாரும் கொரிந்துவில் இப்படி கூடார தொழிலையும் ஊழியத்தையும் செய்திருக்கிறார். எல்லோரும் இப்படி பிழைப்பு தொழிலை செய்து கொண்டே ஊழியம் செய்தால் நற்செய்தி வேகமாய் பரவும். கொரிந்துவிலும் முதலில் யூதர் மத்தியில் கிறிஸ்துவை குறித்து போதித்திருக்கிறார். யூதர்கள் மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனங்கள் கிறிஸ்துவில் நிறைவேறியதை எளிதில் புரிந்து கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதனால்தான் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார். ஆனால் யூதர்களால் புரட்சியாளரான கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. யாராயிருந்தாலும் அறியாமல் பாவம் செய்தால், குறிப்பாக கிறிஸ்துவை அறியாத மக்கள் பாவம் செய்தால் நியாய தீர்ப்பில் அவர்கள் நிலை என்னவாயிருக்கும் என்று நம்மால் நிதானிக்க இயலாது.
ஆனால் யூதர்களைப் போல நாமும் கூட கிறிஸ்துவை நன்கு அறிந்தவர்கள். நாம் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி வாழாவிட்டால் நம் இரத்தப்பழி நம் தலையின் மேல் இருக்கும். அதாவது நாம் அழிவுக்கு நாமே பொறுப்பாவோம். போக்கு சொல்ல இடமில்லை. கிறிஸ்துவே நம் இலக்கு, நம் ஆத்மாவுக்கு நாமே பொறுப்பு. கிறிஸ்துவே நம் இலக்கு, நம் ஆத்மாவுக்கு நாமே பொறுப்பு. ஜெபம். தேவனே, நான் எந்த பணி செய்தாலும் உம் பணி செய்ய விரும்புகிறேன். என்னையும் பயன்படுத்தும். ஆமேன்.